Hello friends, உங்கள் எல்லாருக்குமே இவர் நல்லா தெரிஞ்சிருக்கும். நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள். இவர் வந்து இன்றைக்கி இறந்துட்டதா ஒரு நியூஸ் வந்துச்சுங்க. கேட்டோன்னே ரொம்ப ஷாக் ஆகிடுச்சுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட வயது வந்து பார்த்திங்கன்னா வெறும் நாற்பத்தி ஆறு தாங்க ஆகுது. ஒரு இரு தினங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ உடனே இமீடியட்டாக நியர்பை ஹாஸ்பிட்டல் சென்னையில் கூட்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ தீவிர சிகிச்சை பிரிவையில் தான் வந்து அவருக்கு வந்து சிகிச்சை கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப கிரிட்டிக்கலாக தான் இருந்திருக்காரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் இறந்துட்டு தான் ஒரு நியூஸ் வந்திருக்கு. கேட்கும்போதே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குங்க. நிறைய வேற சிரிக்க வச்சுருக்காரு இவரோட ஸ்டாண்டப் காமெடி மூலியமாக. அதாவது கேரியரில் சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் பெரிய ஒரு படம் மூலியமாக கிளிக் ஆகிறதுக்கு முன்னாடி ரொம்ப சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் பண்ணி, அப்புறம் ஒரு தனியார் சேனலில் ஒரு ஸ்டாண்டப் காமெடினா வந்து அதில் ஜெயிச்சு அது மூலியமாக ஃபேமஸ் ஆகி நிறைய பட வாய்ப்புகளை வந்து அவர் பக்கம் வாங்கிக்கிட்டார். ஸோ கடின உழைப்பில் அவர் இந்த அளவு வந்திருக்காரு. இது மட்டுமின்றி அவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் பண்ணுறதாகவும் சொல்லப்பட்டிருக்குங்க. நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு அவங்க கஷ்ட காலங்களில் அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போ தான் சமீபத்தில் அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது, அது ரொம்ப கிராண்டாக பண்ணியிருந்தார் அப்படின்னே சொல்லலாம். நிறைய படங்கள்ங்க, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட எக்கச்சக்கமான படங்கள். பர்டிகுலராக சொல்லணும்னா புலி படத்தில் விஜய் கூட நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் மாரி படத்தில் தான் சனிக்கிழமை அப்படின்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். அதில் தான் ரொம்ப ஃபேமஸ் ஆனார். எதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படின்னு ஒரு படம், அந்த படத்தில் தான் அவருக்கு ஒரு பிரேக் கிடச்சிது. அதை பார்த்துட்டு தான் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர ஆரம்பிச்சிது அப்படி கூட சொல்லலாம். சியான் விக்ரம் கூட வந்து பார்த்திங்கன்னா கோப்ரா படத்தில் நடிச்சிருப்பார். அப்புறம் விஸ்வாசம் படத்தில் அஜித்குமார் அவர்கள் கூட நடிச்சிருப்பார். அதை தாண்டி எக்கச்சக்கமான படங்கள். அதே அதே மாதிரி நிறைய ஹாலிவுட் திரைப்படங்களுக்கு டப்பிங் ஆர்டிஸ்ட்டாகவும் பணிபுரிஞ்சிருக்காரு. ஒரு பாட்டும் பாடியிருக்காரு ஒரு படத்தில் அப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் தமிழ் சினிமாவுக்காக பண்ணியிருக்காரு. இவர் இன்றைக்கி இறந்தது வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியலைங்க. தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய இழப்பு அப்படின்னே சொல்லலாம். அவங்க குடும்பத்திற்கு எங்களோட ஆழ்ந்த அனுதாபங்கள்ங்க.